வேதாந்த சிங்கத்தின் கர்ஜனை. படக்கதை சுவாமி விமூர்த்தானந்தர். படம் பாகோஜு சிவபிரசாத். சுவாமி விவேகானந்தர் 1891ஆம் ஆண்டு பரிவ்ராஜகராக ராஜஸ்தானில் பயணம் செய்து கொண்டிருந்தார். இந்துக்களும் மற்ற மதத்தினரும் திரளாக கூடி அவரை தரிசித்தார்கள். ஆல்வாரின் திவான் மேஜர் ராம்சந்திரர் சுவாமிஜியால் மிகவும் கவரப்பட்டார். அந்த நாட்டு மன்னர் மங்கள் சிங் ஆங்கில பழக்க வழக்கங்களை பின்பற்றி வந்தார். திவான் மன்னரை பற்றி மிகவும் கவலைப்பட்டார். மன்னர் ஆங்கிலேயருடனும் அவர்களது கலாச்சாரத்துடனும் மிகவும் ஈடுபாடு கொண்டிருந்தார். ஒரு நாள் திவான் மன்னரிடம் சென்று, அரசே, ஆங்கிலத்தில் அபார புலமை கொண்ட ஒரு பெரும் துறவி நம் நாட்டிற்கு வந்துள்ளார் என்று கூறினார். மன்னர் கேட்டார், ஆங்கிலம் தெரிந்தவரா? பலே பலே, நானே சென்று அவரை பார்க்கிறேன். உடனே ஏற்பாடு செய்யுங்கள். மன்னர் சுவாமிஜியை சந்தித்தார். சாதாரணமாக பேச்சை துவக்கிய மன்னர் பிறகு, சுவாமிஜி, நிறைய படித்த நீங்கள் நன்றாக சம்பாதிக்காமல் ஏன் இப்படி பிச்சை எடுத்து திரிகிறீர்கள்? மன்னரின் மரியாதையற்ற கேள்வியினால் சிறிதும் கலக்கமடையாத சுவாமி விவேகானந்தர் பதில் கூறினார். மகாராஜா, நாட்டிற்கான கடமைகளை எல்லாம் விட்டுவிட்டு நீங்கள் ஏன் ஆங்கிலேயர்களுடன் நேரத்தை வீணாக்குகிறீர்கள்? இதை கேட்டு அனைவரும் அதிர்ந்தனர். யாரும் மன்னரை எதிர்த்து பேசி இதுவரை நாட்டில் கண்டதில்லை. மன்னரோ அமைதியாக பதில் கூறினார். ஏன் என்று தெரியவில்லை, இவ்வாறு இருப்பதுதான் எனக்கு பிடித்திருக்கிறது. விவேகானந்தர் பதில் கூறினார். அதுபோல்தான் எனக்கும் பிச்சை எடுத்து திரியும் துறவியாகவே இருக்க பிடித்திருக்கிறது. மன்னர் கேட்டார், சுவாமிஜி, கல்லையும் மண்ணையும் பூஜிக்கும் உருவ வழிபாடு எனக்கு பிடிக்கவில்லை. மறு உலகில் என் தலைவிதி என்ன? துன்பப்படுவதுதானா என்றார் அலட்சியமாக. சுவாமிஜி பதில் கூறினார், ஒவ்வொருவரும் அவரவர் நம்பிக்கைக்கு தக்கபடி வாழ்வதே நல்லது அரசே. மன்னரின் மனதை சுவாமிஜி மாற்றுவார் என்று எதிர்பார்த்தவர்கள் இதனால் ஏமாந்தனர். ஆனால் ஓரிடத்தில் மங்கள் சிங்கின் ஓவியம் மாட்டப்பட்டிருந்தது. அதை எடுத்து தருமாறு கேட்டார் சுவாமிஜி. பிறகு அவர் திவானிடம் கூறினார், திவான்ஜி, இந்த படத்தில் இருப்பது யார்? திவான் பதில் கூறினார், மரியாதைக்குரிய எங்கள் மன்னரின் திருவுருவம் இது. சுவாமிஜி கேட்டார், சரி திவான்ஜி, இந்த படத்தின் மீது எச்சில் துப்புங்கள் பார்க்கலாம்.
உடனே சபையிலிருந்த எல்லோரும் நிலை குலைந்து போயினர். மன்னர் கோபம் கொண்டு என்ன செய்வாரோ என்று அனைவரும் பயந்தனர். சுவாமிஜி மீண்டும் கம்பீர குரலில் கூறினார், திவான்ஜி, உங்களால் முடியாதென்றால் வேறு யாராவது வந்து துப்பட்டும். இந்த படம் வெறும் காகிதம்தானே, துப்புங்கள். பயத்தில் எல்லோரும் உறைந்து போயிருந்தனர். சுவாமிஜி தீர்க்கமாக அவர்களை பார்த்து மீண்டும் வற்புறுத்தவே திவான்ஜி கூறினார், சுவாமிஜி, என்ன சொல்கிறீர்கள்? இந்த படத்தில் நாங்கள் எங்கள் மன்னரையே அல்லவா பார்க்கிறோம்? சுவாமிஜி கூறினார், இது மன்னரின் படம்தானே, இதற்கு உயிர் இருக்கிறதா என்ன? மன்னர் போல் இது பேசுகிறதா, நடக்கிறதா? இல்லையே. சுவாமிஜி மன்னரிடம் கேட்டார், மன்னா, இது உங்கள் படம்தான். இருந்தாலும் ஏன் யாரும் அவமதிக்க முன்வரவில்லை? இவர்கள் உங்களுக்கு தரும் அதே மரியாதையை இதற்கும் தருகிறார்களே. அதற்கு காரணம் உங்கள் மீது இவர்கள் கொண்டுள்ள பக்திதானே. மன்னர் புரிந்து கொண்டார். ஆம் சுவாமிஜி, எனக்கு இப்பொழுது மெல்ல மெல்ல புரிகிறது. சுவாமிஜி கூறினார், கல்லிலும் மரத்திலும் செய்யப்பட்ட தெய்வ விக்கிரகங்களின் நிலையும் இதுதான் அரசே. பக்தர்கள் வழிபடும் உருவம் அவர்களுக்கு தாங்கள் வணங்கும் தெய்வத்தையே நினைவூட்டுகிறது. கடவுளும் பக்தர்களின் பக்குவத்திற்கு தக்கபடி அருள் புரிகிறார். சுவாமிஜியை மன்னர் சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கினார். சுவாமிஜி, என் கண்களை திறந்தீர்கள். கடவுளைத்தான் கல்லிலும் மரத்திலும் பக்தன் காண்கிறான். வெறும் கல்லையும் மரத்தையும் யாரும் பூஜிப்பதில்லை என்பதை எனக்கு உணர்த்திவிட்டீர்கள். இவ்வளவு காலம் ஆங்கில மோகத்தில் சிக்கியிருந்தேன். இப்பொழுது தங்களால் தெளிவு பெற்றேன். என் கதி என்னவாகும்? என் மீது கருணை காட்டுங்கள். சுவாமிஜி கூறினார், மன்னரே, கடவுளைத் தவிர யாரும் யாரிடமும் கருணை காட்ட முடியாது. கருணையே வடிவான கடவுளிடம் பிரார்த்தனை செய்யுங்கள். அவர் உங்கள் மீது கருணை காட்டுவார். சுவாமிஜி சென்றபின் மன்னர் திவானிடம் கூறினார், அருமையான மகான் இவர். திவான்ஜி, சுவாமிஜியை எப்படியாவது நம் மாளிகையிலேயே தங்க வைக்க ஏற்பாடு செய்யுங்கள். திவான்ஜி பதில் கூறினார், சுவாமிஜி காற்றை போன்ற சுதந்திர போக்குடையவர். எனினும் அவரை சம்மதிக்க வைக்க முயற்சி செய்கிறேன் அரசே. மறுநாள் திவான் சுவாமிஜியிடம் வேண்டிய பொழுது சுவாமிஜி பதில் கூறினார், திவான்ஜி, நீங்கள் இவ்வளவு கேட்டுக்கொள்வதால் சில நாட்கள் தங்குகிறேன். ஆனால் எந்த நேரம் வேண்டுமானாலும் ஏழைகளும் சாதாரண மக்களும் என்னை தாராளமாக வந்து சந்திக்க அனுமதித்தால்தான் நான் உங்கள் மாளிகையில் தங்குவேன். சுவாமிஜி சில தினங்கள் அங்கு தங்கிவிட்டு மீண்டும் பரிவ்ராஜகராக தமது பயணத்தை தொடங்கினார். கவனித்து பாருங்கள், சுவாமி விவேகானந்தர் வாழ்கிறார். பாரத திருநாட்டின் அந்தராத்மாவிலும் பாரத மக்களின் மனங்களிலும் அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.